Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து வெடி விபத்து உயிரிழப்பு நாற்பத்தி ஏழாக அதிகரிப்பு. தாய்வானை மீண்டும் இணைக்க வேண்டும், சீன ஜனாதிபதி தெரிவிப்பு. ரஷ்யாவுடன் அமைதி ஒப்பந்தம் தொண்ணூறு வீதம் தயார், ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. பிரான்சில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஆயிரத்து நூற்றி எழுபத்தி மூன்று வாகனங்கள் தீக்கிரை. ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை, பிரான்ஸ் அரசு திட்டம். பிலிப்பைன்ஸில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கையெறி குண்டு வீசிய மர்ம நபர்கள், இருபத்தி இரண்டு பேர் படுகாயம். ஈரானில் ஏற்பட்ட போராட்டம், ஏழு பேர் இதுவரை உயிரிழப்பு. இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் வெடித்த மோதல். சுட்டு வீழ்த்தப்பட்ட இஸ்ரேலிய ட்ரோன். தொடர்பட விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து மதுபான ஓய்வு விடுதியில் ஏற்பட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதோடு நூறுக்கும் அதிகமானோர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புத்தாண்டை கொண்டாடுவதற்காக குறித்த விடுதியில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் கூடியிருந்துள்ளனர். இந்நிலையில் இசை கச்சேரி நடந்து கொண்டிருந்த போது அங்கு வெடிகள் வெடிக்கப்பட்டதாலேயே இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து காரணமாக சுவிட்சர்லாந்து நாட்டில் ஐந்து நாட்கள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. தாய்வானை மீண்டும் சீனாவுடன் இணைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தாய்வான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தனி நாடாக பிரிந்து சென்றது. இதனை மீண்டும் தன்னுடன் இணைக்க சீனா முயற்சி செய்து வருகிறது. இந்நிலையில் வேறு எந்த நாடுகளும் தாய்வானுடன் தூதரக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேபோல் தாய்வான் எல்லைக்குள் சீனா போர்க்கப்பல் மற்றும் விமானங்களை அனுப்பி பதற்றத்தையும் தூண்டுகிறது. அதன்படி கடந்த வாரம் தாய்வான் எல்லையை சுற்றிலும் கூட்டு இராணுவ பயிற்சியை நடத்தியது. இந்த நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், தாய்வானை தனது நாட்டின் தன்னாட்சி பிராந்தியமாகவே சீனா கருதுகிறது. தற்போது அதனை மீண்டும் சீனாவுடன் இணைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். எனவே தாய்வான் விரைவில் சீனாவுடன் இணைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொண்ணூறு சதவீதம் தயாராக உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவரும் அமைதி ஒப்பந்தம் தொண்ணூறு சதவீதம் தயாராக உள்ளது. மீதமுள்ள பத்து சதவீதம் தான் உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவின் விதியை தீர்மானிக்கும். உக்ரைனில் அமைதியை கொண்டு வருவதற்காக எந்த விலையும் கொடுக்க நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் போரின் முடிவை விரும்புகிறோம், உக்ரைனின் முடிவை அல்ல. இருந்தாலும் டான்பாஸ் பகுதியிலிருந்து உக்ரைன் படைகள் வெளியேறினால் அது உக்ரைனுக்கே முடிவு கட்டிவிடும் என்று தெரிவித்தார். டொனட்ஸ்க், லூகான்ஸ்க் பிரதேசங்கள் அடங்கிய டான்பாஸ் பிராந்தியம் முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுவர வேண்டும் என ரஷ்யா வலியுறுத்தி வருகிறது. தற்போது ரஷ்யா டொனெட்ஸ்கின் எழுபத்தி ஐந்து சதவீதத்தையும் லூகான்ஸ்கின் தொன்னூற்றி ஒன்பது சதவீதத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. எஞ்சியுள்ள பகுதிகளையும் உக்ரைன் விட்டுத்தர வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்துவதுதான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் மிக கடினமான பிரச்சினையாக உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் புளோரிடாவில் இடம்பெற்ற சந்திப்புக்கு பிறகு அமெரிக்கா பதினைந்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கிறது என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஆனால் அதன் அமலாக்க காலம் இன்னும் தெளிவாகவில்லை. பலவீனமான ஒப்பந்தங்களில் கையொப்பமிடுவது போரை மீண்டும் தூண்டும் என்று ஜெலன்ஸ்கி எச்சரித்தார். உலகம் ரஷ்யாவின் போரை நிறுத்த வேண்டும், இல்லையெனில் ரஷ்யா உலகை தனது போருக்கு இழுக்கும் என்று அவர் கூறினார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் ஜனவரி ஆறாம் தேதி பாரிஸில் இடம்பெறவுள்ள சந்திப்பில் உக்ரைனுக்கு உறுதியான பாதுகாப்பு உறுதிப்பாடுகள் அளிக்கப்படும் என்று கூறினார். அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காவும் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளில் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வலுப்படுத்துதல், போர் மீண்டும் தொடங்காமல் தடுக்கும் வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பிரான்சில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஆயிரத்து நூற்றி எழுபத்தி மூன்று வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் உள்துறை அமைச்சகத்தின் தகவலின்படி இது கடந்த ஆண்டின் எண்ணிக்கையான தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கை விட அதிகமாகும். புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஐநூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு அவர்களில் நானூற்றி மூன்று பேர் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். பெரியளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் இந்த சம்பவங்கள் நடந்ததாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனினும் முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நகர்ப்புறங்களின் நிலைமை அதிகமாக அமைதியாக இருந்ததாகவும் வன்முறை சம்பவங்கள் குறைவாக பதிவானதாகவும் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. பாதுகாப்பு படைகளுக்கு எதிரான தாக்குதல்களும் கடந்த ஆண்டை விட குறைந்ததாக குறிப்பிட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் உக்ரைனின் பல்வேறு பகுதிகளை ரஷ்ய ராணுவம் ஆக்கிரமித்துள்ளது.
இந்த நிலையில் ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட உக்ரைனின் தெற்கு கெர்சன் பிராந்தியத்தில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது ஒரு ஹோட்டலில் உக்ரைன் படைகள் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர கிராமமான கோர்லியில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்ற இடத்தில் மூன்று ட்ரோன்கள் தாக்கியதாகவும் இது பொதுமக்களுக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்றும் ரஷ்யாவால் நியமிக்கப்பட்ட கவர்னர் சால்டோ குற்றம் சாட்டினார். சமூக வலைதளங்களை சிறுவர்கள் பயன்படுத்துவதால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்க பிரான்ஸ் அரசு திட்டமிட்டுள்ளது. அதிகப்படியான திரை நேரத்தில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்க பதினைந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக அணுகலுக்கு தடை விதிக்க மசோதா முன்மொழியப்பட்டுள்ளது. அதில் கட்டுப்பாடற்ற இணைய அணுகல் கொண்ட குழந்தைகள் பொருத்தமற்ற உள்ளடக்கத்திற்கு ஆளாகிறார்கள் என்றும் இணையவழி துன்புறுத்தலுக்கு ஆளாகலாம் அல்லது அவர்களின் தூக்க முறைகளில் மாற்றங்களை அனுபவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இம்மாதம் பாராளுமன்றத்தில் விவாதம் நடைபெறவுள்ளது. இதற்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் ஆதரவு தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மர்ம நபர்கள் வீசிய கையெறி குண்டு வெடித்து இருபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். தெற்கு பிலிப்பைன்ஸின் கோட்டாபாட்டோ மாகாணத்தின் மாத்தளம் நகரத்தில் உள்ள நெடுஞ்சாலையில் வியாழக்கிழமை அதிகாலை மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் கூட்டத்தினுள் கையெறி குண்டு ஒன்றை வீசிவிட்டு தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்கள் அங்கிருந்து தப்பி சென்ற சில நொடிகளில் அந்த வெடிகுண்டு வெடித்து சிதறி இருபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். பின்னர் படுகாயமடைந்தவர்கள் அனைவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தப்பியோடிய மர்ம நபர்களை பிடிக்க பிலிப்பைன்ஸ் காவல்துறையினர் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதனால் அந்நாட்டின் முக்கிய நகரங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பிலிப்பைன்ஸ் நாட்டின் லூசோன் தீவில் கடந்த டிசம்பர் மாதம் கனிவெடி தாக்குதலில் இரண்டு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானில் கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதார நெருக்கடி இருந்து வருகிறது. டாலருக்கு நிகரான ரியால் மதிப்பு தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து வருகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான ஈரான் நாட்டின் நாணயமான ரியால் மதிப்பு வரலாறு காணாத வகையில் சரிந்துள்ளது. பணவீக்கத்தால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்ததாகவும் இதையடுத்து ஈரானில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் ஈரானில் நடந்து வரும் போராட்டங்களில் வன்முறை வெடித்தது. பல இடங்களில் போராட்டக்காரர்களை போலீசார் தடுத்ததால் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. தலைநகர் தெஹ்ரானில் இருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஸ்னா நகரில் மக்கள் சாலைகளில் பொருட்களை போட்டு எரித்தனர். அங்கு போலீசாருடன் போராட்டக்காரர்கள் மோதலில் ஈடுபட்டதாகவும் அப்போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் ஈரானின் ஜஹார் மஹால் மற்றும் பக்தியாரி மாகாணத்தில் நடந்த போராட்டங்களில் பாதுகாப்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிகின்றது. ஈரானில் போராட்டம் வன்முறையில் ஏழு பேர் பலியாகியுள்ளதாகவும் ஏராளமானோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையே போராட்டக்காரர்கள் பலரை போலீசார் கைது செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா தளங்களை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானின் பல பகுதிகளில் ஹிஸ்புல்லா உட்கட்டமைப்பு என்று விவரித்தவற்றின் மீது வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. ஹிஸ்புல்லாவின் ரத்வான் படையால் பயிற்சிகளுக்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ஒரு பயிற்சி வளாகத்தையும் சமீபத்தில் ஆயுதங்களை சேமிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் இராணுவ கட்டமைப்புகளையும் அது தாக்கியதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த தாக்குதல்கள் குறித்து ஹிஸ்புல்லா உடனடியாக எந்த கருத்தும் வெளியிடவில்லை. இஸ்ரேல் லெபனான் எல்லையில் அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த தாக்குதல்கள் நடந்ததாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் தனது சொந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆட்சி மேல் கலிலியில் அவர்களின் சொந்த ட்ரோன்களில் ஒன்றை சுட்டு வீழ்த்தியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேல் கலிலியில் ஒரு சந்தேகத்துக்கிடமான இலக்கை நோக்கி ஒரு இடைமறிப்பு ஏவுகணை ஏவப்பட்டதாகவும் மேலும் இது தவறான எச்சரிக்கையாக என்பதை இஸ்ரேலிய ராணுவம் சரிபார்த்து வருவதாக ஹிஸ்புல்லா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள பாராம் பகுதியில் சிறிது நேரத்துக்கு முன்பு ஒலித்த சைரன்களை தொடர்ந்து சந்தேகத்துக்கிடமான வான்வெளி இலக்கை நோக்கி ஒரு இடைமறிப்பான ஏவப்பட்டதாகவும் ராணுவம் கூறியது. இதற்கிடையில் லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள பாராம் பகுதியில் வான்வெளி தாக்குதல் சைரன்கள் ஒரு தவறான எச்சரிக்கையின் விளைவாகவே இவ்வாறு ஒரு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிஸ்புல்லா தனது எல்லையில் இருந்து இஸ்ரேலை நோக்கி தனது இலக்குகளை நிலைநிறுத்தி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.